அம்மா, நீங்க போனதுக்கு அப்புறம் பெரியம்மாவுக்கு காய்ச்சல் அதிகமாயிடுச்சு. பாத்தீங்களா, இதோ மருந்து கூட இல்லை. மருந்து இருக்கட்டும், ஒரு வாய் கஞ்சி வேணுமான்னு கேட்க கூட யாரும் இல்லைம்மா.
ஆமாக்கா, பாட்டி சுடு தண்ணி கட்டிச்சு அம்மா அடிக்க வந்தாங்க.
சித்திய பத்தி உங்களுக்கு தெரியாதாம்மா? உங்க மேல உள்ள கோபத்தை எல்லாம் பெரியம்மா மேல கொட்டி தீர்த்துக்கிறாங்க.
வாணி, எங்கம்மா இருக்க? வாணி, எங்க இருக்கம்மா? வாணி, என்னை விட்டுட்டு எங்கம்மா போனேன்? வாணி, எங்க இருக்கம்மா?
இங்கதான் இருக்கேன் பாட்டி, இதோ உங்க பக்கத்துலதான் இருக்கேன்.
வாணி, வந்துட்டியம்மா? வாணி, உன்னை காணாம நான் துடிச்சு போயிட்டேம்மா, துடிச்சு போயிட்டேன். உன்னை விட்டா இந்த உலகத்துல எனக்கு யாரம்மா இருக்காங்க? வாணி, என்னை விட்டுட்டு எங்கேயுமே போகாதேம்மா. போக மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லம்மா. என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லு, ஒரு வார்த்தை சொல்லம்மா. வாணி, நீ என்னை விட்டு போன நான் உயிரோடு இருக்க மாட்டேம்மா, நான் உயிரோடு இருக்க மாட்டேன். வாணி,
உன்னை விட்டு போக மாட்டேன் பாட்டி, உன் பக்கத்துலதான் இருப்பேன். பாட்டி, நீ அழுகையை நிறுத்தி ஆனந்த கண்ணீர் விடுற வரைக்கும், உன் இதயத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பு அணையிற வரைக்கும், இந்த வீட்டுல நடக்கிற அட்டகாசம் முடியிற வரைக்கும் நான் எங்கேயும் போக மாட்டேன் பாட்டி, எங்கேயும் போக மாட்டேன். இங்கதான் இருப்பேன்.
வாணி, ஏ வாணி, என்னம்மா? பாரு மம்மி, இந்த வாணியை எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, ஏனே கேட்க மாட்டேங்கிறா. ஐயோ, பயப்படி எங்கேயாவது ஓடி போயிட்டா என்னமா? சீக்கிரமா ஓடு ஓடு, கீழே போய் பாரு. சீக்கிரமா போ. ஓ my goodness, இன்னும் மாட்டு தூங்குற சோம்பேறி கழுத. ஏய் வாணி, ஏய் வாணி, வாணி.
அட
ஏன் என்ன ஆச்சு? அந்த கழுதை ஏதாவது சொன்னாரா? என் பொண்ண எட்டு வச்சாரா? எவ்வளவு திமிரு அவளுக்கு! எட்டு வச்ச கால வெட்டி எடுத்தாரமா. வாடி சொல்றான், அவளை என்ன பண்ற பாரு. ஏண்டி திமிரு பிடிச்ச கழுதை, என் பொண்ண கொலைச்சியா? ஏந்திரி.
காலங்கத்தால ஏன் கொலிக்கிற நாய் மாதிரி?
கொலைக்கிறனா நான் நாயா? வீட்டை விட்டு ஓடி போற கழுதைக்கு வாய் பேசுனாரியா? எழுந்திருடி. நீ ஐயோ ஐயோ, என்னங்க என்னங்க ஐயோ ஐயோ ஐயோ, இங்க பாருங்க, கை, ஐயோ கை கை கை, ஐயோ வலிக்குது, உயிர் போட்டு போலக்கா.
என்ன
ஐயோ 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 ஐயோ,
என்ன என்ன?
அந்த ராட்சசி என் கைய முறுக்கிட்டாங்க.
ஏய் பீப்பா,
இனிமே நான் தூங்கிட்டு இருக்கும் போது எழுப்புனேன், காலை உடைச்சு கையில கொடுத்துடுவேன். தெரிஞ்சுதா?
தெரிஞ்சுக்கிட்ட மகளே.
சமையல் பண்றது யாரு?
வந்து வந்து நானே சமைக்கிறேன், நானே சமைக்கிறேன்.
என்ன காஃபி போடுறது யாரு?
இந்த 3 நாளா அந்த வேலையை நான் தாம்மா செய்துகிட்டு இருக்கிறேன்.
நீங்க சமையல் கட்டுல இருந்தா இந்த பீப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? இனிமே நீதான் காஃபி போடணும், தெரிஞ்சுதா?
போடுறேன் போடுறேன்.
எங்க ஓடி போய் எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டா, டபுள் ஸ்ட்ராங்.
சரிம்மா.
மாமி, எனக்கு ஸ்ட்ராங் காபி.
ஏய், நீ வாய மூடு. இனி இந்த வீட்டுல உன் சத்தமே கேட்க கூடாது. அவனுக்கும் கொண்டா. ஓடு.
நான் ஏன் திணற சமயக்கட்டு இந்த பக்கம்.
ஏய், என்னையா? உன்னத்தா வாங்க. இந்த வீட்டை சுத்தம் பண்றது யாரு?
வீடா? வீடு இதுக்கு முன்ன.
இனிமே இந்த வீட்டை நீதான் சுத்தம் பண்ணணும், தெரிஞ்சுதா?
சரி.
வா.
அடடடடட, ஏமா நாய் வாழ நூத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க, நீ ஒரே நிமிஷத்துல நிறுத்தி விட்டியே.
ஒண்ணு இல்ல சித்தப்பா, அடி மேல் அடி அடிச்சா அம்மியும் நகரம் இல்ல.
கரெக்ட். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல.
இருமா
இருமா இருமா ராணி, இன்னும் சமைக்கலமா? கோயில் போட்டு வந்து சீக்கிரமா சோறாக்கிடுறேன், நீ கோயிலுக்கு வா.
எனக்கு என்ன வேலை கோயில் இல்ல, நீயே கேட்டுக்கோ.
எனக்கு வேணுங்கிறதான் முருகன் கொடுத்துட்டானம்மா.
என்னமா அது?
தங்க விக்கிரகம் மாதிரி உன்னை கொடுத்திருக்கானே, இது போதாதா? ராணி, இப்பெல்லாம் முருகன் கிட்ட எனக்காக வேண்டிக்கிறது இல்லம்மா, உனக்காகத்தான் வேண்டிக்கிறேன்.
எனக்காக என்ன வேண்டிக்கிற?
உனக்கு கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும் தாம்மா.
உனக்கு வேற வேலை இல்ல, போமா.
ஏம்மா தூக்கம் இல்லையா? ஏண்டி இன்னைக்கு ரங்கனோட சண்டை போட்டியாமே?
அடா, தினம் இருக்கிறது தானேம்மா. ஆனா இன்னைக்கு தப்பு என்னதான்.
ஏண்டி அனாவசியமா அவங்க கூட சண்டை போடுறேன்? பாவம், அது ரொம்ப நல்ல பிள்ளை.
நீதான் மெச்சுக்கணும்.
இந்த பாரு, எனக்கோ வயசாயிடுச்சு, நான் சொல்றதை கேளுமா. பேசாம அந்த ரங்கனை கட்டிட்டு சந்தோஷமா இருமா.
அவனையா?
என்னடி அப்படி சொல்லிட்ட? அவனுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா? ஆடி ஓடி சம்பாதிக்கலையா? கொஞ்சம் பொன் கோபம். கோபம் இருக்கிற இடத்துல தாண்டி குணம் இருக்கும்.
என்னடி
ராமு ஐயா, இந்த இட்லிய வாணி கொடுத்துட்டு வாங்க.
நீ போடா.
நாகு, நான் சொல்றத கேளு. வாணி பசியோட அழுதுகிட்டு இருக்கு 2 நாளா.
போதும் உங்க சிபாரிசு, வாய மூடுங்க. அவளுக்கு திமிரு அதிகமா போச்சு. இப்படி பட்டினி போட்டா தான் ஒழுங்கா பயந்துகிட்டு வேலை செய்வா. நீங்க சாப்பிடுங்க. மம்மி வாமா, உட்கார்ந்து சாப்பிடு. இந்த கன்றாவியை யார் சாப்பிடுவா? நான் ஃப்ரெண்ட்ஸோட ஈரான் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறேன். மம்மி பணம் கொடு மம்மி. இவ்வளவுதானா?
என்னம்மா டிஃபனுக்கு 100 ரூபா போறாதா?
உங்களுக்கு என்னப்பா தெரியும், எனக்கு எவ்வளவோ செலவு இருக்கு. மம்மி இன்னும் ஒரு 100 ருபீஸ் கொடு மம்மி, காலேஜ் ஃபீஸ் கட்டணும். இன்னைக்கு தான் முதல் தேதி. ஆமா, இன்னைக்கு முதல் தேதி. அந்த மடைய வக்கீல் வருவானே.
ஐயா, இவ என் மனைவி, நிறமாச கர்ப்பிணி. திடீர்னு பிரசவ வலி வந்துடுது. இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கி இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா.
அடியாத்தி என்ன பாக்குற? உள்ள வர சொல்ல.
வாங்க வாங்க.
வாங்கம்மா வாங்க, மெதுவா. அம்மா வாங்கம்மா. ஐயா நீங்க கொடுங்க ஐயா. வாங்க வாங்க, மெதுவா வாங்க. ஒண்ணு இல்லம்மா, வாங்க அம்மா வாங்க, உட்காருங்கம்மா. மெதுவா
ஐயா, நீங்க செய்த உதவியை என் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். பரவாயில்லைங்க. இங்க பக்கத்துல யாராவது டாக்டர் இருக்காங்களா? டாக்டர், நீங்க அப்படி சொல்லக்கூடாது. நீங்க தான் தயவு செய்து எப்படியாவது வந்து என் மனைவி காப்பாற்றணும். ஏதோ வர்ற வழியில இப்படி ஆயிடுச்சு. நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் தர்றேன்.
வாங்க டாக்டர் ஐயா, வாங்க. ஐயா பாத்தீங்களா, தங்க விக்கிரகம் மாதிரி உங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கு.
அம்மா எப்படி இருக்கா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் மயக்கம் தெளிஞ்சது. குழந்தைய பார்த்துட்டு இப்பதான் தூங்குறாங்க.
Very good, very good. நான் அப்பவே நினைச்சேன் எனக்கு வேலையே இருக்காதுன்னு. லீலாவுக்கு குழந்தைதான் இல்லையே தவிர இந்த மாதிரி பிரசவங்கள்லாம் எவ்வளவோ பார்த்திருக்கு. நல்ல கைராசி. உங்க குழந்தைக்கு 100 ஆயுசு.
Thank you doctor.
நான் வரட்டுங்களா?
இந்தா, இது என்னுடைய அன்பளிப்பா வச்சுக்க.
ஐயா வேண்டாங்க வேண்டாங்க ஐயா, நாங்க ஏழைங்க தாங்க. நாங்க செஞ்ச சின்ன உதவிக்கு உங்ககிட்ட நாங்க பலனை எதிர்பார்க்கல ஐயா.
அப்பா, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. சரி, உனக்கு வேற எந்த உதவி வேணாலும் கேட்டு நான் செய்யறேன்.
ஐயா எங்களுக்கு குழந்தையே இல்லைங்க. இதே மாதிரி எங்களுக்கும் குழந்தை பிறக்கணும்னு நீங்க வேண்டிங்க ஐயா.
நிச்சயமா நிச்சயமா. உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரியுது. என் மனைவிக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருந்தா ஒரு குழந்தைய நான் உனக்கே கொடுத்துருப்பேன்.
இந்த வார்த்தையே போதும் ஐயா, இந்த வார்த்தையே போதுங்க.
நான் வரட்டுமா?
ஐயோ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
என்னடி இது?
நிஜமாவே அவங்களுக்கு ரெட்டை குழந்தைதான் பிறந்துச்சு.
அப்படின்னா ஒரு குழந்தை எடுத்து மறைச்சு வச்சுட்டியா?
அதுல என்ன தப்பு? ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க என்ன செய்ய போறாங்க? ரெட்டை குழந்தை பிறந்தா ஒரு குழந்தை நிச்சயமா தரேன்னு அந்த ஐயா சொல்லல, அப்புறம் என்ன?
ஒடி பைத்தியம், வாய் இருக்க அது சுலபமா சொல்லிடும், ஆனா மனசு வர வேண்டாம். நம்ம ரொம்ப ஏழைங்க. இந்த குடிசையில இந்த குழந்தைய எப்படிமா சுகமா வளர்க்க முடியும்?
சுகமா? பணம் காசு இருந்தா தான் சுகமா? இங்க பாரு, இந்த குழந்தைய நான் எப்படி வளர்க்க போறேன்னு பாரு. பங்களாவில தேடினாலும் கிடைக்காத அன்பு பாசத்தை ஊட்டி இந்த குழந்தைய நான் வளர்க்க போறேன். என் ராஜாத்தி, என் பட்டு, என்
அப்பாடா, எவ்வளவு பெரிய வீடு, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க பெரிய பணக்காரன் நினைக்கிறேன்.
ஆமாமா, பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்கும். கண்ணால பாக்குறதெல்லாம் உண்மை இல்லை. அன்னைக்கு நீ மட்டும் எப்படி இருந்த?
என்னைக்கு?
அன்னைக்கு அன்னைக்கு
ஓ ஆமாமா, அன்னைக்கு எப்படி இருந்த?
பட்டிக்காட்டு பொண்ணு பாரிஸ்ல போய் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வந்த மாதிரி பவுடர் அள்ளி கொட்டிக்கிட்டு லிப்ஸ்டிக்க பூசிக்கிட்டு ஷோகேஸ்ல வைக்கிற பொம்மை மாதிரி இருந்தேன்.
நானா?
பின்ன என்ன நானா? இது என்ன வேஷம்?
வேஷமா?
இந்த ட்ரெஸ்ல நீ எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்க?
கடத்தெருவுல டோல் அடிச்சுக்கிட்டு களக்கூத்தாடுற பொண்ணு மாதிரி இருக்க.
மாதிரி என்ன, நான் அதேதான்.
மறுபடியும் என்ன முட்டாளாக்காத, நான் சொல்றதை கேளு. அப்பா அம்மா வர்றதுக்குள்ள டீசெண்டா அழகா புடவைய கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கணும்.
புடவையா? இதுவே நல்லா இருக்க.
ஷடா. ஆமா, இது என் தங்கச்சி நிர்மலா ரூம். கல்யாணம் முடிஞ்ச உடனே புருஷனோட ஜெர்மனிக்கு போயிடுச்சு. இங்க நிறைய புடவை இருக்கு, உனக்கு பிடிச்சதை கட்டிக்கோ.
கட்டிக்கலாமே.
இது வந்து கேட்
கேட்
கேட் சேட்ஸ் ஆகுது, கேட்ஸ் ஆகுது, கேட்.
கேட்.
சரி விடு, எதுக்கு தொல்லை. இத கால்ல போட்டுக்கிட்டு சில பேர் நடப்பாங்க, சில பேர் சறுக்குவாங்க.
நடப்பாங்க, சறுக்குவாங்க.
அப்பா அம்மா வந்தாச்சு, சீக்கிரம் ரெடியா.
இஸ்கேட்.
தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
பாட்டி, என்ன படிக்கிற?
பகவத்கீதை. வாம்மா உட்கார், நீயும் கேள்.
கண்ணபிரான் பக்தர்களுக்கு என்ன சொல்றார் தெரியுமா?
என்ன சொல்றாரு?
இந்த உலகத்திலே எந்த இடத்துல எந்த நேரத்துல தர்மம் அழிஞ்சி அதர்மம் பெருகுதோ அப்ப அவர் அவதரிப்பார்.
அப்படின்னா இப்ப அவர் எங்கேயாவது அவதரிச்சிருக்காரா பாட்டி?
அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் எதிர்க்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கடவுளுடைய மறுஉருவம் தான்.
பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னம்மா?
அப்படி அநியாயத்தை எதிர்த்து போராடும் போது அவசியம் ஏற்பட்டு ஒரு சின்ன பொய் சொன்னா அது பாவமா?
இல்லம்மா, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஒரு நல்ல காரியத்துக்காக பொய் சொன்னா அந்த பொய் 1000 உண்மைகளுக்கு சமம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.